வணக்கம், வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி. மனம் தரும் பணம் இந்த நூலுடைய இறுதி பாகமாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். மிக சுவாரஸ்யமான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நான் தரவிருக்கிறேன். பொதுவாக நாம் உழைத்து கொண்டிருக்கும் போது அந்த உழைப்பின் மூலம் வெற்றி கிட்டாதவர்கள் பல்வேறு சாக்கு போக்குகளை தேடி அலைவார்கள். அந்த சாக்கு போக்குகளை எல்லாம் நெப்போலியன் மிக அழகாக பட்டியலிடுகிறார். அதில் மிக முக்கியமான ஒன்று, முதலில் எனக்கு மனைவி, குடும்பம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நான் எவ்வளவோ சாதித்திருப்பேன் என்று சொல்வர்களை நீங்கள் கேட்டு கேட்டிருப்பீர்கள். அதே போல எனக்கு போதுமான அளவுக்கு தம் இருந்திருந்தால் நான் எவ்வளவோ சாதித்திருப்பேன். எனக்கு நல்ல படிப்பு இருந்திருந்தால், என் நான் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருந்தால், எனக்கு நேரம் மட்டும் இருந்தால், எனக்கு நல்ல ஜாதகம் இருந்திருந்தால் எவ்வளவோ சாதித்திருப்பேன். இப்படியாக இந்த பட்டியல் பெரிய பட்டியல். ஒவ்வொருவரும் யாரெல்லாம் தோற்கிறார்களோ, வெற்றியை வெற்றிக்கனியை எட்ட முடியாமல் தவிக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த சாக்கு போக்குகளை தேடி அலைகிறார்கள் என்று மிக அழகாக குறிப்பிடுகிறார். சிலர் மட்டும் எனக்கு உதவி இருந்தால் நான் எங்கேயோ போயிருப்பேன், எனது குடும்பம் என்னை புரிந்து கொண்டிருந்தால் நான் இன்னும் பெரிய பெரிய சாதனையெல்லாம் நான் படைத்திருப்பேன், நான் மட்டும் இந்த குடும்பத்தில் பிறந்திருக்காமல் இருந்தால் நான் எவ்வளவு பெரிய சாதனை படைத்திருப்பேன் தெரியுமா, மற்றவர் மட்டும் இந்த அளவுக்கு மடையர்களாக இல்லாமல் இருந்தால் என்று மற்றவர்களை பழி போடும் அளவிற்கும் போவார்கள். சில பேர் சொல்வார்கள், எனக்கு இந்த விதித்திருக்கிறதோ அதுதான் நடக்கும் என்பது உண்மையாக இல்லாமல் இருக்குமானால் எனக்கு எவ்வளவோ நல்லது நடந்திருக்கும் என்று சொல்வார்கள். மற்றவர்கள் நான் சொல்வதை கவனித்திருப்பார்களே ஆனால் நான் சொல்வது எவ்வளவு நடந்திருக்கும் என்று இவ்வாறாக நிறைய சாக்கு போக்குகளை தேடி அலைவார்கள் என்று நெப்போலியன் ஹில் பட்டியலிட்டு விட்டு, நீங்கள் வெற்றிக்கனியை எட்ட வேண்டும் என்றால் நீங்கள் எண்ணிய எண்ணியாங்கு பணம் ஈட்ட வேண்டும், பொருள் சேர்க்க வேண்டும் என்ற உடைய எண்ணம் உடையவராக இருந்தால் உங்களை நீங்களே சுய அலசல் செய்து பார்த்து கொள்ள வேண்டும். பின் பின் வருகிற அந்த கேள்விகளை எல்லாம் உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டு அதற்கான விடைகளை நீங்களே சுய மதிப்பீடு மூலமாக அந்த விடைகளை ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவெடுத்து பிற்பாடு தொடர்ந்து உங்கள் நடையை போடும்போது வெற்றி நடையாக அது அமையும் என்று குறிப்பிடுகிறார். அதில் சில முக்கியமான சுய அலச கேள்விகளை நெப்போலியன் ஹில் இந்த மனம் தரும் பணம் என்கிற புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பதையெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்ல ஆசைப்படுகிறேன். சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் அடுத்தவரிடம் குறை காணுகிறீர்களா? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போல மற்றவரோடு பேசும்போது குத்தலாகவோ குற்றம் சாட்டும் வகையிலோ பேசுகிறீர்களா? நீங்கள் வேண்டுமென்றே யாரிடமும் சேர்ந்து பழகுவதை தவிர்க்கிறீர்களா? ஆமென்றால் எதற்காக?
அஜீரணத்தால் அடிக்கடி அவதிப்படுகிறீர்களா? ஆம் என்றால் காரணம் என்ன? நெப்போலியன் கேட்கிற இந்த கேள்வி மிக முக்கியமானது. அடிக்கடி அஜீரணமோ வயிற்றுக்கோளாறோ ஏற்படுகிறது என்றால் அதற்கும் மனத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது என்பது இந்த கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறது. உங்கள் தொழிலை நீங்கள் விரும்புகிறீர்களா? இல்லை என்றால் ஏன்? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அடிக்கடி நீங்கள் சுய பச்சாதாபம் அடைகிறீர்களா? ஆம் என்றால் என். இந்த சுய பச்சாதாபம் என்பது மிக கொடுமையான செய்தி, அது கூடாது என்பதற்காக உங்களை நீங்களே அடிக்கடி இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார். உங்களுக்கு வயது கூட கூட தன்னம்பிக்கை கூடுகிறதா அல்லது குறைகிறதா? எல்லா தவறுகளிலும் இருந்தும் உருப்படியாக எதையாவது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்களா என்று அடிக்கடி உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். டென்ஷன் ஏறிய உங்கள் நரம்புகளை அமைதிப்படுத்துவதற்காக மதுபானம், போதைப் பொருட்கள் அல்லது சிகரெட் எல்லாம் பயன்படுத்துகிறீர்களா? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். ஆம் என்றால் இவற்றையெல்லாம் கைவிட்டு விட்டு ஏன் உங்கள் மன உறுதியை கொண்டு முயற்சி செய்யவில்லை என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டு திருத்தி வாழுங்கள் என்று சொல்கிறார். திட்டவட்டமான முக்கிய குறிக்கோள் உங்களிடம் உள்ளதா? ஆம் என்றால் என்ன அது? அதை சாதிப்பதற்கு என்ன திட்டம் இருக்கிறது உங்களிடம் என்று சுயநலசாக உங்களையே கேள்வி கேளுங்கள் என்கிறார். உங்களை துயரப்படுத்தும் சூழ்நிலைகளை துணிவோடு நேருக்கு நேர் சந்திக்கிறீர்களா அல்லது பொறுப்பிலிருந்து நழுவுகிறீர்களா? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களை படுமோசமாக பாதிக்கும் உங்களுடைய மூன்று பலவீனங்களை குறிப்பிட முடியுமா? அதை சரி செய்து கொள்ள என்ன செய்து வருகிறீர்கள் என்று நீங்களே கண்டுபிடியுங்கள். அனுதாபம் தேடி மற்றவர்கள் அவர்களின் கவலைகளை உங்களிடம் கொண்டு வந்து கொட்டுவதை நீங்கள் வரவேற்கிறீர்களா அல்லது தவிர்க்கிறீர்களா என்பதை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். தளர்ச்சி அடைய செய்யும் எல்லா தாக்கங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றக்கூடிய மனநிலையை உருவாக்குவது எப்படி என்பதை கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஈடுபட்டிருக்கும் தொழில் உங்களுக்கு நம்பிக்கை கலந்த உத்வேகம் தருகிறதா? உங்கள் மனதை நல்லதை பற்றியே நினைக்க வைக்க உங்கள் மதம் உதவுகிறதா? மற்றவர்களின் கவலைகளை பகிர்ந்து கொள்வதை உங்கள் கடமையாக நினைக்கிறீர்களா? ஆம் என்றால் என்ன? இறுதியாக நிறைவாக சில கேள்விகளை நீங்கள் உங்களையே நீங்கள் கேட்டுக்கொள்ளும் போதுதான் உங்களுடைய இந்த வெற்றி பயணம் என்பது மிக இலகுவாக இருக்கும் என்று சொல்கிறார். ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி பிரித்து ஒதுக்கிக் கொள்கிறீர்கள்? உங்கள் தொழில், தூக்கம், விளையாட்டு மற்றும் இளைப்பாறல், பலன் தரும் அறிவை அடைதல், வெட்டியாக கழிப்பது. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை இதில் எந்த நீங்கள் எவ்வளவு நேரத்தை பகிர்ந்து அளிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து உங்களுடைய வெற்றி இருக்கிறது என்று சொல்கிறார். உங்களுக்கு வேண்டியவர்களில் யார் உங்களை மிகவும் உற்சாகப்படுத்துபவர்கள், உங்களை மிகவும் எச்சரிப்பவர்கள், உங்களை மிகவும் அதைரியப்படுத்துபவர்கள்? இதனை இனம் கொண்டு விட்டாலே உங்கள் வெற்றி பயணம் மிக இலவாக அமையும் என்பதனால்தான் இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று நெப்போலியன் குறிப்பிடுகிறார். உங்களுடைய மிகப்பெரிய கவலை எது? அதற்காக எதை சகித்துக் கொள்வீர்கள்? நீங்கள் கேட்காமலேயே மற்றவர்கள் உங்களுக்கு இலவசமாக அறிவுரை வாரி வழங்கும் போது எந்த கேள்வியும் கேட்காமல் ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது உள்நோக்கத்தை ஆராய்ந்து பார்ப்பீர்களா என்று மிக அற்புதமாக இன்னும் நிறைய சுய அலசல் கேள்விகளை இந்த புத்தகத்தில் வைத்திருக்கிறார். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது அவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்தி வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்தி, இதனோடு இந்த மனம் தரும் பணம் என்கிற புத்தகத்தை பற்றிய அந்த செய்தியை உங்களுக்கு பகிர்வதை இறுதி பாகமாக நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை நல்ல புத்தகத்தை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். இணைந்திருங்கள் தொடர்ந்து. வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி. நன்றி ஐயா. வணக்கம். வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தோடு இணைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஞாலம் வலையொலியில். நன்றி.